ஹாய்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து பாப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். சரியா? இவங்களை ஏற்கனவே பார்த்துருப்போம், கல்யாணத்துக்கு அப்போ போயிட்டு வந்தோம்ல. இப்போதான் அதுக்கப்புறம் வந்திருக்கேன். கல்யாணத்துக்கு பாப்பா கொண்டு வந்து விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்கேன். பிரியாவோட மாமியார், அதாவது என்னோட சம்மந்தி அம்மா, ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப ரொம்ப அன்பானவங்க. கொஞ்சமாக பேசுவாங்க, ஆனால் நான் நிறைய பேசுவேன். இந்த சந்தர்ப்பத்தில் பேச முடிஞ்சா, அவங்கள்ட்ட ஏதாவது வாங்க முடிஞ்சா நான் வாங்கிடுறேன் பேச்சு. சரியா? இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டியும் இவங்க சந்தைக்கு போய் வீடியோ போடுவாங்க. பிரியா வந்து குட்டியாக ஒரு சேனல் வச்சுருக்கா. அந்த சேனலில் வந்து அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு இந்த நாட்டு காய்கறிகள்னா ரொம்ப பிடிக்குமா, அவங்க போடுவாங்க. நம்ம என்னடா அதை பார்த்துக்கிட்டே இருப்போம், என்ன எப்படி வாங்குறாங்க, எப்படி இவ்வளோ மலிவாக கிடைக்குது அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும் எனக்கு. அதோடு இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் வந்து காது குத்துக்கு போனேன்னா அப்போ பார்த்தீங்கன்னா வழி நெடுகளும் கத்திரிக்காய் செடி வழி நெடுகளும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்க்கும்போதே ஆசையாக இருந்துச்சு, நம்மளுக்கு பறித்து தர மாட்டாங்களா, கேட்கலாமா, தோட்டக்காரவங்க இருப்பாங்களா அப்படின்லாம் தோணிட்டே இருந்துச்சு. ஆனால் வந்து சரி சந்தை இருக்கு இன்னைக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம சரி வந்துடலாம், இன்னைக்கு சந்தையில் என்னென்ன கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு இன்னைக்கு போய் சந்தையில் போய் அழைச்சிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இவ்வளவு நான் ஏன் உங்களுக்கு இது எல்லாமே கம்மியான விலைக்கு தான் வாங்கினோம். கம்மி தான், காசு நிறைய இருக்குது, ஆனால் காசு கம்மி தான். இப்போ எது எது எவ்வளோ எவ்வளோன்றதை சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா இதை பெரிய வீடியோவாக சொல்லணும் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ஆனால் எனக்கு சின்ன வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி எனக்கு ஒரு ஆசை, அதை பெருசாக சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் மட்டும் அஞ்சு வகை கத்திரிக்காய் இருக்குது. ஆறு வகை இருக்கா? ஆறு வகை இருக்காப்பா. சரிங்களா? ம் சரிங்களா? இந்த கத்திரிக்காயில மட்டும் ஆறு வகை இருக்கு. இது பண்ணி கண்டிப்பா நம்மளால இந்த இந்த அளவுக்கு பார்த்துருக்க முடியாது தானே, அதுதான் விஷயமே. இது இதுல எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி டேஸ்ட்ல இருக்கும். ஆனா எனக்கு பேர் தெரியாது, நான் இன்னும் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, நான் விவசாயி இல்லை. ஆனால் விளையிற இடத்துல நல்ல பொருளாக வாங்கி திங்கணுங்கிறது ஆர்வம் மட்டும்தான். கண்டிப்பாக இந்த கத்திரிக்காயோட பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கு தான் எங்களுக்கு தான் தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் என்ன வேற என்ன பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த கீரைக்கு பேர் ரொம்ப நான் ஆச்சரியப்பட்டு போன விஷயங்கள் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன். இந்த சி இந்த கீரைக்கு பேரே சிறுகீரை தான். இந்த கீரை பாருங்க, இந்த கீரைக்கு பேரே சிறுகீரை தான். ஆனால் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி சிறுகீரையா இந்த ஊர் சந்தையில தான் இது கிடைச்சிச்சு. வளத்தின்னு சொல்றாங்க, வளத்தி சந்தையாமா. சரியா? இந்த இது இது கொத்தமல்லி கட்டுன்னு தான் நினைச்சேன் நான். நம்ம ஊர்ல கொத்தமல்லியே இதை விட பெருசா இருக்கும். நாட்டு கொத்தமல்லி கிடைக்காது, அந்த ஹைப்ரிட் தான் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக இவ்வளோ குட்டியோண்டு இருந்துச்சு, தூக்கிட்டு போக முடியலப்பா. அதனால நான் இதை இது கம்மியாக வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு ஒரு கட்டுமே பத்து பத்து ரூபா தான். இந்த சொரக்காய் பத்து ரூபா தான் இதுவும். அப்படியே தண்ணி காய் பார்த்தாவே நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு. முத்தலாக இருக்குன்ட்டு நான் பெருசாக இருக்குது வேணாம் அப்படின்ட்டு போனேன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்து கையில் கொடுத்தாங்க. இப்படி அமுக்கி பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு இது வந்து பிஞ்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி பார்த்தோம்னா இந்த இடத்துல பிஞ்சா இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரியா? சரி, இது எல்லாமே பத்து பத்து ரூபா தான்ப்பா. இந்த பச்சை மிளகாய் மூணு வகை பச்சை மிளகாய் இருக்குது இதில். இது இதுவே இதே மாதிரி தான். இங்கே நம்ம நாட்டு காய்கறிகள் இவங்க தோட்டத்துக்காரவங்கள்ட்ட வாங்கினோம்னா மட்டும்தான் இது தனித்தனியாக ஒன்று ஒன்றுமே கிடைக்க முடியுது. அதே மாதிரி அவரைக்காயும் பத்து பத்து ரூபான்னு தான் வாங்கினோம். இதுலேயும் ரெண்டு வகை பத் பத்து ரெண்டு வகை அவரைக்காய் இருக்கு. கோழி அவரை எங்கள் பாப்பா ஆப்போசிட்டில் மகளும் மருமகனும் நின்றுட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியலை. சரியா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல, அத்தை குரூப்ல டூப் மாதிரி வந்து உட்காந்துட்டு அத நினைச்சு சிரிச்சேன். அமைதியா இருக்காங்களே.
நான் என்ன சொல்றது?
அவங்க என்ன சொல்றதா என்ன சொல்லணும் நீங்க?
ம், அவங்க தான் வீடியோ போட்டு சொல்லி, நான் எனக்கு என்ன தெரியும்?
சரி, அம்மாக்கு ரேட் மட்டும் சொல்லுங்க. ரேட் தெரியாது, அது மட்டும் சொல்லிருங்க.
இது சில இது மட்டும்தான்ப்பா நான் வாங்கினேன், மிச்சம் எல்லாமே அவங்க தான் வாங்கினாங்க. அந்த ரேட்டை அவங்க தான் சொல்ல போகிறாங்க. இப்போ அவங்கள்ட்ட அதை வச்சு தான் கேட்க போகிறோம். இந்த இது எல்லாமே இதுதான் வாங்கினது. நான் வாங்கினது இவ்வளோ தான் வாங்கினேன். என்ன என்னென்ன வாங்கினேன்னா, இந்த கத்திரிக்காயோட வகைகள் வாங்கினேன், அவரைக்காயை வா நான் வாங்கினேன், அப்புறம் இந்த பச்சை மிளகாயோட மூணு வகையும் நான் வாங்கினேன், அப்புறம் பாவக்காய் வாங்கினேன். இது இன்னொரு விஷயம் முக்கியமாக உங்களுக்கு சொல்லி ஆகணும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு இல்லை, இது சேப்பங்கிழங்கு. சரியா? இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம அரிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாங்கவே மாட்டோம். ஏன்னா அது இது அரிக்காது. இது வந்து ஒரு மாதிரி வளவலன்னு இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அதே கிழங்கு தான், அதே சேப்பங்கிழங்கோட கிழங்கு. சரியா? இது வந்து நம்ம எடுத்துருவோம். இது வந்து சைட்லாம் கொஞ்சம் வேறாக வரும், அந்த அந்த கிழங்கு தான் இது. இதுவும் இதே மாதிரி தான். இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இது வந்து இவங்க தோட்டத்திலே இந்த இடத்துலயே விளைய வைக்கிறதுனால இது நம்மளுக்கு இந்த இந்த பொருளும் இது கிடைச்சிருக்கு. சரியா? இந்த முருங்கைக்காய் வந்து இந்த முருங்கைக்காய் வந்து இவங்க வாங்கினாங்க.
கால் கிலோ, கால் கிலோ முப்பது ரூபா.
கால் கிலோ முப்பது ரூபான்னு அவங்க வாங்கினாங்களாம். நான் வந்து இந்த முருங்கைக்காய் வந்து கடைசியாக தூளாக இருந்துச்சு, அதனால இந்த முருங்கைக்காய் அப்படியே இது நிறையா இருக்கும், கால் கிலோக்கு மேலே தான் இருக்கும். இது அப்படியே நான் வந்து இருபது ரூபான்னு வாங்கினேன். அப்புறம் ஆ
அந்த கீரை சொல்லுங்க.
ம், கீரை.
இந்த கீரை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து புளிச்சக்கீரை. நம்மளுக்கு இது வந்து புளிச்சக்கீரைன்னு தான் தெரியும். எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்து மருமகன் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கே வந்து புளிச்சக்கீரை கோகுரா சட்னிங்கிறதும் ஒன்று தான் அப்படிங்கிறது தெரியலை. சரியா?
அதனால இது ஏன் சொல்றேன்னா, இந்த புளிச்ச கீரை பத்து ரூபா தான், இவ்வளோ பெரிய கட்டு. அது போனோடனே கிடைக்காதுன்னு நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கையில் தூக்கி வச்சுட்டேன். அந்த மார்க்கெட்டு முடிகிற வரைக்கும் அந்த கையை விட்டு நவுத்தவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஆனால் எல்லார் கையிலையும் இருந்துச்சு இந்த புளிச்சக்கீரை.
அடுத்து வந்து இந்த புளிச்சக்கீரையை ஃபஸ்ட்டு நான் சொல்லியே ஆகணும்ப்பா. இது வந்து நாங்கள் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து ஆந்திரா சைட்லாம் வந்து கோகுரான்னு சொல்லுவாங்க.
சட்னி கோங்குரா, கோங்குராவா கோங்குராவாப்பா எங்களுக்கு தெரியல.
கோங்குரா.
இல்லை, அப்புறம் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க?
காசரு கீரை, காசரு கீரை, காசரு கீரைன்னு சொல்லுவாங்க, புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க.
காசு சரியா? ஆனால் இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எத்தனை பேர் சொன்னோம்னாலும் ஆனால் இதோட டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் நிஜமாலுமே. தாளிப்பு வடகம் போட்டு இதை நான் ஒரு வீடியோ
போடுறேன், போடணும், வீடியோவும் போடணும். அந்த மாதிரி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதோடு இல்லாமல் இதை வந்து உடனடியாக செஞ்சு தான் சாப்பிடணுமா அப்படின்னு அப்படி தான் இல்லை. அது வந்து ஒரு தொக்கு மாதிரியும் நீங்கள் இந்த இந்த கோகுரா சட்னி நீங்கள் வெளிநாடு வரைக்குமே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். வெளிநாட்டுக்கு நீங்கள் இதை எக்ஸ்போர்ட் வரைக்குமே பண்ணலாம். நிஜமாக தான் சொல்கிறேன்.
யாருக்குமே தரல. முக்க நான் இன்னைக்கு காலையில் நான் இன்னைக்கு இங்கே வரேன்னு சொன்னோடனே நிறைய சகோதரிகள் வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி வேலை இல்லாமல் சொல்லியிருக்கோம் சிஸ்டர் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இதில் தொழில் வாய்ப்புகள் உங்கள்கிட்ட இந்த இடத்துல அவ்வளோ கொட்டி கிடக்கு, நிறைய கொட்டி கிடந்துச்சுப்பா. இங்கே வந்து பார்க்கும்போது எல்லாமே அப்படியே அப்படி இருந்துச்சு இந்த இடத்த. இன்னைக்கு நான் கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு உடனே வந்த உடனே போயிட்டோம். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விஷயங்கள், நிறைய உங்களுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இந்த இடத்துல இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை சொல்லியிருக்கேன். மிச்ச பொருள்லாம் நீங்கள் என்னென்ன வாங்கியிருக்கீங்கன்றத சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன வாங்குனீங்க, என்னென்ன விலை?
அது பொன்னாங்கண்ணி கீரை நான் வாங்கினது, அது பத்து ரூபா கட்டு. பொன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை.
ம், பச்சை கலரு.
ம் ம் அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் அரை கிலோ வாங்கினோம், அது இருபது ரூபா.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் கேரட்டு கால் கிலோ, அது இருபது ரூபா.
ம்
உருளைக்கிழங்கு அரை கிலோ இருபது ரூபா.
ம்
அப்புறம் இஞ்சி பத்து ரூபா.
ம்
லெமனு இது எலுமிச்சம்பழம் பத்து ரூபா.
ம்
இது நூக்கல் வந்து அரை கிலோ, அது வந்து முப்பது ரூபா.
ம் ம்
மாங்காய் பத்து ரூபா. அப்புறம் வாழைக்காய் பத்து ரூபா.
ம் ம்
மிளகாய் பத்து ரூபா.
ம்
அப்புறம் இந்த முருங்கைக்காய் தான் கால் கிலோ முப்பது ரூபா இது வாங்கினது.
ம்
பீன்ஸு இது கால் கிலோ இருபது ரூபா பீன்ஸு. இது கொத்தமல்லி கருவேப்பிலை பத்து ரூபா. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இது ஒன்று பத்து ரூபான்னு அது வாங்கினோம்.
ம்
அப்புறம் தக்காளி வந்து ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ம்
அது வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
ம்.
இவ்வளோண்டு நாங்கள் வாங்கினோம் தான் எல்லாம் நீங்கள் வாங்கினது.
அவங்கள பேச வைக்கிறதுக்காக தான் இதுவே நான் பேசினேன். அமைதியாக பேசுவாங்க அப்படின்னு.
அப்புறம் மக்காசோளம் வாங்கினோம். மூணு மூணு இருபது ரூபான்னு சொல்லிட்டு அது ஒன்று காலி ஆயிடுச்சு சாப்பிட்டு.
மக்காசோளம். சரிங்களா?
அப்புறம் இது ம் ம் ம்
ஆ இந்தா வெள்ளரி பிஞ்சு. ஆ
எனக்கு வா.
சரிங்களா?
ம் ம் அதோட முடிஞ்சு போச்சு.
அதோட முடிஞ்சு வச்சா
நான் வாங்கினது.
சரியா? இவ்வளவையும் நான் எடுத்துட்டு போகலப்பா. இதெல்லாம் வந்து இது இது இதெல்லாம் எனக்கு இவ்வளோலாம் நான் எடுத்துட்டு போக மாட்டேன். கொஞ்சம் தான் எடுத்துட்டு போவேன். பிரியா கொஞ்சம் எடுத்துட்டு போயிடுவாங்க. பிரியா வந்து இங்கே கொஞ்சம் நான் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி தான் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இங்கே கொஞ்சம் வச்சுட்டு போயிடுவேன். நான் கொஞ்சம் தான் நான் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு வந்து இந்த நாட்டு காய்கறிகள் தான் தேவைப்பட்டுச்சு. இதெல்லாம் இங்கே இவங்க இங்கே தான் இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த கீரையெல்லாம் நான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். இல்லைன்னா வந்து ஆஞ்சு கூட நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த கீரையை மட்டும் மிஸ் பண்ணாமல் எடுத்துகிட்டு போயிடுவேன். அது ஒரு விஷயம். அப்புறம் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நவாப்பழம்லாம் நம்ம அங்கே வந்து கால் கிலோ எவ்வளோன்னு வாங்குவோம். நவாப்பழம் அங்கே
நூத்தி இருபது ரூபா.
கால் கிலோ நூற்றி இருபது ரூபான்னே வாங்குவோம். இன்னைக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு நவாப்பழம் இருந்துச்சு. அதையே நூற்றி இருபது ரூபான்னு தான் கொடுத்தாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் தான் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டே வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ற வழி எல்லாம் நவாமரமாக இருந்து பொறுக்கி சாப்பிட்டுட்டு மத்தியானம் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அப்படியே அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே இயற்கை வளம் அப்படியே கொட்டி கிடந்துச்சுங்க உங்கள் ஊரில். ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன்.
பாய்.
<laughs>